ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். படித்ததில் பிடித்தது. அனைவருக்கும் வணக்கம். படித்ததில் பிடித்தது. நல்ல நேரம் வரட்டும்னு நாம் ஒவ்வொரு விஷயத்தையும் தள்ளி போடும்போது வீணாகும் பல நல்ல நேரங்களை நாம் திரும்ப பெற முடியாது என்பதை நினைவில் வைத்து கொள்ளுங்கள். அம்மாவின் சமையல் குறை இருந்தாலும் குறையை காட்டிக் கொள்ளாதீர்கள். ஏனெனில் சிலருக்கு அம்மா இல்லை, பலருக்கு உணவே இல்லை. நம் முகத்தை பார்த்தே நம் மனநிலையை அறிந்து கொள்ளும் நம் பெற்ற தாய் மட்டுமே. நம் வாழ்க்கையில் உண்மையும் ஒழுக்கமும் நேர்மையும் இருந்து விட்டாலே போதும். நாம் யாருக்கும் அஞ்சி வாழ வேண்டிய அவசியம் நமக்கில்லை. நினைக்காத போது கிடைக்கும் வாய்ப்புகள் தான் நம் வாழ்க்கையில் நிறைவான மகிழ்ச்சியை தந்து செல்கிறது. உன் சிரிப்பை ஒரு பொழுதும் யாருக்கும் விட்டு கொடுக்காதே, எதற்காகவும் மறந்து விடாதே. ஏனெனில் உன்னிடம் இருப்பது மிகவும் அழகானது அவை ஒன்று மட்டும்தான். நிலவோடு சேர்ந்து நாம் பயணித்த பாதை நிழலாய் மறைந்து போனது. இப்போது நீ நிலவும் நானும் நீ இல்லா தனிமையில்.